ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை வரைக்கும் பார்த்துருக்குறோம். அதுக்கு அடுத்தது பௌர்ணமி திதி பாக்கி இருந்துச்சு. இந்த பௌர்ணமி திதி இப்போ பார்க்கலாம். பௌர்ணமி திதி அப்படிங்கிறத வந்து சூரியன் சந்திரனும் நேர் எதிர்கோட்டில் நூற்றி எண்பது டிகிரியில் சந்தித்து கொள்வது பௌர்ணமி யோகம். அதாவது நேர் எதிர் ராசிக்குள்ளே சந்திரன் சஞ்சரிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட அளவு டிகிரியில் சஞ்சரிக்கும் போது பௌர்ணமி யோகம் உருவாகும். இந்த பௌர்ணமி யோகத்தில் யோகம் அப்படிங்கிற விஷயத்துக்கும் இது யோகமா தோஷமாங்கிற கேள்விகளுக்கும் நிறைய இடமளிக்கக்கூடிய திதிகளில் அமாவாசையும் பௌர்ணமியும் அப்படி ஒரு திதிகள் தான். இதில் இந்த திதிகளில் மோசமான விளைவுகள் சிலது இருக்குது அப்படின்னா அந்த உபய ராசிகள் அப்படின்னு சொல்லப்படுற உபய லக்னங்கள் அப்படி சொல்லப்படுற மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நாலு ராசிகளில் சூரியனோ சந்திரனோ நின்று ஏற்படுகிற, இதில் எங்கே ஒரு கிரகம் நின்றாலும் எதிர்கிரகம் இன்னொரு உபய ராசியில் நிற்கும். இதில் வரக்கூடிய விஷயங்கள் வந்து பெரும் பலன் நற்பலனாக அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய யோகங்கள் சொல்லுவதற்கு அமைப்பு குறைவு. இதன் சரி குணாதிசயங்களில் மீதி இருக்கக்கூடிய இதில் சிறப்புகள் நிறையா இருக்குது. இதில் இந்த ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி, அதே மாதிரி ஆவணி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் ஏற்படுகிற சந்திரனை இந்த ஆக்கம் வந்து ஒரு வேறு மாதிரி இருக்குது. அது திருமண வாழ்வில் அவ்வளோ சிறப்பாக இருக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. ஒவ்வொரு குறைகள் அதே நேரத்தில் நிறைவு எப்படி அப்படின்னா இந்த சனி பகவானோட வீடுகளில் உட்கார்றதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் சந்திரனுக்கு இருக்கும். அதே நேரத்தில் சூரியன் அங்கே வந்து சந்திரன் ஆட்சியாகி அல்லது சூரியன் வீட்டில் மகாமகம் அப்படி இருந்தாலும் இந்த பௌர்ணமி யோகம் மிகப்பெரிய அளவில் வேலை செய்யும்பாங்க. அதற்கு உதாரணமாக வந்து அரசியல் தலைவர்களை காட்டுவாங்க, பெரும் பெரும் ஆட்களை காட்டுவாங்க. பௌர்ணமி யோகம் மோசமானது அல்ல, அப்படி சொல்லவே இல்லை. ஆனால் அதன் பலாபலன்களில் பார்க்கும்போது மிகப்பெரிய போராட்டங்கள் சில விஷயங்கள் இருக்கிறது. ஏனென்றால் இவ்வளவு சொல்லிட்டு வந்துட்டு ஏன் அப்படிங்கிற வார்த்தையை கேட்கும்போது ஒரே வார்த்தையில் சொல்கிறதுனா இது கேதுவின் ஆதிக்கம் அதிகம் உள்ள ஒரு திதி. சன்னியாசிகள், யோகிகள், ஞானிகள், பாத யாத்திரைகள், ஆன்மீக தொடர்புகள், ஆன்மீக தேடல்கள் எல்லாவற்றையும் உயர இடங்களுக்கு இழுத்து செல்லுகிற தன்மையை இங்கே சந்திரன் தருகிறார். சந்திர கேதுவே வந்து பொதுவாக விரக்தி நிலைக்கு தள்ளி மனித வாழ்வில் எல்லாம் மாயைன்னு சொல்லி அதை அனுபவிப்பதில் பிரச்சனைகளை உருவாக்கி அதன் மூலமாக ஒரு விஷயம் கொண்டு வர்றாருன்னா அந்த அளவுக்கு கொண்டு போகலைன்னா கூட ஒவ்வொரு பௌர்ணமி யோகத்துக்கு பன்னெண்டு பௌர்ணமிகளுக்கும் தனித்தனியே சொல்ல வேண்டிய அளவுக்கு சிறப்பாக இருக்குது. இதே சித்திரை மாதத்தில் வருகிற பௌர்ணமி மிகச்சிறப்பான விஷயங்களை தரும். ஏனென்றால் ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரம் தொடர்ந்து பூமியின் மீது தொடர் வெளிச்சம் வீசுகிற ஒரு இது. இன்னொன்று என்ன அப்படின்னீங்கன்னா இதில் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் இருக்கக்கூடிய சிறப்புகள் நிறைய சிறப்புகள் இருக்குது. அங்கே சித்திரை நட்சத்திரத்தில் உருவாகலாம், சுவாதி நட்சத்திரத்தில் உருவாகலாம், அல்லது விசாக நட்சத்திரத்தில் சந்திரன் நிற்கலாம். அப்படி நின்றாலும் எந்த இடத்துலையும் பாதிப்பு அப்படிங்கிறது வந்து மிக மிக குறைவான ஒரு பௌர்ணமியாக இந்த பௌர்ணமி இருக்கும். அதே மாதிரி கார்த்திகை தீபம் வைக்கக்கூடிய சூரியன் உச்ச, அதாவது சந்திரன் உச்சம், சூரியன் விருட்சகத்தில் இருக்கக்கூடிய பௌர்ணமி ஒரு சிறப்பான பௌர்ணமி. இந்த பௌர்ணமி கார்த்திகை தீபத்துக்கு இந்த நட்சத்திர, இன்னும் சொல்லப்போனால் கார்த்திகை நட்சத்திரத்தில் வந்தால் மிகச்சிறப்பு. இதே ரோகிணியில் வந்தால் மக நட்சத்திரத்திற்காரர்களுக்கு அது வந்து வைநாசிகமாக இருக்கும். ரெண்டாவது வந்து இதில் ஒவ்வொரு விஷயமும் இருக்குது. கேதுவின் நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரங்களில் பயணிக்கும் போது ஒரு விதமான தன்மையை சந்திரன் பெறுகிறது. அங்கே பலமுள்ள கேதுவாக அவர்கள் ஜாதகத்தில் அமைந்தால், இப்போ வரும்போது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பலமுள்ள கேதுவாக இருந்தால் ஆன்மீகம் சார்ந்த பெரும் கொடையை அது அளி அளிக்கும். அது மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும். இல்லை அப்படிங்கிறப்போ அது கொஞ்சம் பலவீனமாகி விடாமல் இருப்பது தான் நல்லது. அதே மாதிரி பூசம் அப்படிங்கிறது, பாத யாத்திரை அப்படிங்கிறது, எல்லா விசேஷங்கிறது உத்தராயண புண்ணிய காலத்திலிருந்து தை மாதம் வரை இருக்கக்கூடிய பௌர்ணமிகளை பார்த்திங்கன்னா அது ஒரு விதமான சிறப்புகள். அண்ணா பௌர்ணமி அப்படின்னு ஆனாலும் ஆன்மீகம் சார்ந்து, சுருக்கமான வார்த்தை ஆன்மீகம் சார்ந்து அது ஒரு பயணம். அந்த மாதிரி ஒரு பயணத்துக்கும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வருகிற பௌர்ணமிகள் இருக்கிற பயணத்துக்கும் மிகப்பெரிய வேறுபாடு வரும். சூரியன் வலுவடைகிற நிலையில் வருகிற பௌர்ணமிகள் ஏதேனும் ஒரு விதத்தில் அவர்களை உயரமான பதவிகளில் அரசு, அரசாங்கம், ராஜ்யம் ஆளுகிற தன்மை, இப்படி பவரான இடத்துல உட்கார வைத்து அழகு பார்க்கிறது. அப்படி உட்கார வைத்து அழகு பார்த்தாலும் ராஜ விஷயங்களில் இருந்தால் குடும்ப விஷயங்களில் அவர்களுக்கு குறை வைக்கிறது. இதே உத் தட்சணாயன புண்ணிய காலம் சொல்கிற இடத்துல குடும்ப விஷயங்களில் சிறப்பை கொடுத்து ராஜ விஷயங்களான அதிகார தோரணைகளுக்கு கொண்டு போகும்போது அந்த இடத்தில் இவர்களுக்கு முழு வீச்சோடு கிடைக்காமல் கொஞ்சம் குறைவானபடி தான் வீச்சு, கொஞ்சம் குறைவாக தான் அந்த அதிகாரத்தன்மை கிடைக்கிறது. இப்படி பலன் போகுது. இவங்க இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க ரகசியங்களை காப்பாற்ற மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று உண்டு. ஏன் அப்படின்னீங்கன்னா, ரகசியங்கள் வந்து இவங்ககிட்ட பெரும்பாலும் நிற்காத காரணம், மனோகாரகனான சந்திரன் பூரணத்துவம் பெற்று நல்ல ஒளியோடு இருப்பது. அப்படி இருக்கும்போது அவங்களால பெரிய அளவுக்கு அந்த ரகசியங்கள்ங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க நினைக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்தை பிரபலப்படுத்தோன்னா இவங்ககிட்ட கொடுத்துட்டா பிரபலப்படுத்திடுவாங்க, நல்லா கிண்டல் கேலி பண்ணுற அளவுக்கு இருக்கும். அவங்களுடைய விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அப்படி அப்பாவித்தனமாக எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. அது தவறாக சரியாக சமுதாயத்துக்கு பொருந்ததா, இடம் பொருள் ஏவல்னால எத்தனையோ விஷயங்கள் நுணுக்கங்கள் அமாவாசையில் இருக்கிறவங்க சிந்திக்கிற மாதிரி பௌர்ணமியில் இருப்பவர்கள் பெரும்பாலும் சிந்திப்பதில்லை அப்படிங்கிறதா. ஒரு எண்பது சதவீதம் சிந்திக்க மாட்டாங்க, ஒரு இருபது சதவீதம் தான் அதை சிந்திக்க முடியும். அமாவாசையில் இருப்பவர்கள் சிந்திக்கிற அளவுக்கு அது டீப் இன்டெப்த்தாக போய் அவங்க சிந்திக்க மாட்டாங்க. அது வர்றதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஹாப்பி மைண்டாக சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ரகசியங்களை அழுத்தம் கொடுத்து மறைத்து வைத்து கொண்டிருக்க மாட்டார்கள். அது வந்து பெரிய இவங்க வாழ்க்கையில் ஒரு சில நேரங்களில் பெரிய பிரச்சனைகளை அதன் மூலமாக கொண்டு வந்துடுது ஒன்று. இன்னொன்று, லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிற விஷயம் உத்தராயண காலத்துக்கு புண்ணிய அடகத்திலிருந்து தை மாதம் வரக்கூடிய மகர ராசி வரைக்குமான சந்திரனில் ஒரு சில இடங்களில் திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த தை மாசியில் சந்திரன் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியிலையும் பெரிய சிரமங்கள் ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி பௌர்ணமியில் பிறக்கும்போது குடும்ப வாழ்க்கையில் பெரும் சிரமங்களை அல்லது லக்னங்களை அங்கே அமைஞ்சிரும் போதோ கூட கொஞ்சம் தொந்தரவாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த சந்திரன் நிற்கிற இடத்துல லக்னம் அமைஞ்சு ஏழில் சூரியன் இருந்தாலும் சரி, அல்லது கடகம் சிம்ம கும்பம் அப்படிங்கிற விஷயங்கள் மகரம்ங்கிற விஷயங்கள் நாலு இடங்களில் அந்த நிகழ்வு நடந்தாலும் சரி, லக்னம் நின்னாலும் சரி, அது வந்து கொஞ்சம் சிரமத்துக்கு ஆளாக்கத்தான் செய்யுது. அது என்னென்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அப்படிங்கும்போது பன்னெண்டு லக்னங்கள் வரத்தான் செய்யும். அதில் பல்வேறு விஷயங்கள் அதில் இருக்குது. பௌர்ணமி யோகம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இதில் எங்கே லக்னம் உழுகுதுங்கிறது பொறுத்தும் விளைவுகளை மாற்றி விடுகிறது. இதில் அந்த அதிகாலையில் பிறப்பதோ அந்திமாலையில் பிறப்பதோ கொஞ்சம் அதிகப்படியான சிரமங்களை தருகிறது. நைட் நேரத்தில் பௌர்ணமியில் வெளிச்சம் நல்லா இருக்குமே, சிறப்பாக இருக்குமேனா சித்திரை மாதத்தில் வருகிற சித்திரையில் அப்பன் தெருவில்னால ஏதோ பழமொழிகளும் சொல்கிறாங்க, பாடலாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட சித்திரை மாதத்தில் சிறப்பு இல்லை தான், குழந்தை கிடைக்கிறது சிறப்பு இல்லை தான் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த பௌர்ணமி ஒரு நாள் மட்டும் ஒரு சிறப்பு, மிகப்பெரிய சிறப்பான நாளாக அது அமைந்து விடுகிறது. அதே மாதிரி நட்சத்திரங்கள் பயணிக்கிறது பார்த்திங்கன்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரம், அதே மாதிரி வைகாசி மாதத்தில் வர விசாகம், அதே மாதிரி ஆனி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம், அதே மாதிரி தை மாதத்தில் வரக்கூடிய இது பார்த்திங்க அப்படின்னா தை மாதத்தில் வரக்கூடிய பூசம், அதே மாதிரி ஆவணி ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சில இதுக இது எல்லாமே கொஞ்சம் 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 மாற்றம் இருக்கும். இருந்தாலும் கூட மாசி மாதம் மகத்துக்கு ஒரு பெரிய பௌர்ணமியிலே மாசி மகத்துக்கு ஒரு பெரிய வலு இருக்குது. அப்படியே மாதிரி பங்குனி உத்தரத்துக்கு ஒரு வலுவு இருக்குது. இப்படி எல்லாம் சிறப்பித்து சொல்லப்பட்டாலும் சொல்லப்படுகிறது. இப்படி நட்சத்திரங்களுக்கு சித்திரையில் வரக்கூடியதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன சிறப்பிச்சு அந்த மாதிரி எதிர் சைடில் இருக்கும்போது அன்னாபிஷேகம் நடக்கும்போது வேறு நட்சத்திரங்கள் பயணிக்கும், அதுகளில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் பயணிக்கும்போது ஒரு சிறப்பும் சொல்கிறாங்க. சொல்ல அப்படிங்கிற மாதிரி இல்லை சொல்கிறாங்கனாலும் கூட அவர்கள் வாழ்வியலில் என்னவா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படி பார்க்கும்போது குடும்ப வாழ்க்கையில், அரசியலில் இரண்டிலும் ஒரே நேரத்தில் பயணிப்பது என்பது, சிறப்பது என்பது இந்த பௌர்ணமியில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிறது. சமுதாய புகழை, பொருளாதார நிலையை உயர்த்துகிற அம்சத்தை சந்திரனும் சூரியனும் தருகிறார்கள், தரவில்லை என்று சொல்லவில்லை. ஆன்மீகத்தில் ஈடுபடுகிறவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த திதி சப்போர்ட் பண்ணுது. அந்த திதியில் பிறந்தவர்கள் பெரும் ஞானிகள் இருந்திருக்கிறாங்க. இவர்களுக்கு கேதுவின் ஆதிக்கம் அதிகம் என்பதால் ஜீவ சமாதிகளை வழிபடுவது, அதே மாதிரி ஜீ பதினெட்டு சித்தர்களில் எந்த ஜீவ சமாதிகளாக இருந்தாலும் சரி, ஜீவ சமாதிகள் இருக்கிற கோயில்களில் வழிபடுவது வழிபடுவது அதே மாதிரி பௌர்ணமி நாளில் அன்னதானத்தை செய்வது, அதே மாதிரி பா சிவனை வழிபடுவது, மௌன விரதம் இருப்பது, இந்த மாதிரி விஷயங்கள், மனதை கட்டுப்படுத்தக்கூடிய தியானங்கள், யானங்கள், யோகங்கள் இது பண்ணுவது, நீர்நிலைகளை ஒட்டி அவர்களுடைய அந்த இதுகள்லாம் வந்து நீர்நிலைகளை ஒட்டி செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த ஒன்று மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மீதி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே அந்த பௌர்ணமி நாளில் சிறப்பாக நிகழ்வதற்கு அந்த திதியை பயன்படுத்திக்கலாம். இவங்க இந்த திதியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலத்தை உருவாக்கி தருகிறது கேது. ஆனால் ஆன்மீகத்தை கொடுத்தால் குடும்ப வாழ்க்கையை விட்டு விடுகிறது, குடும்ப வாழ்க்கையை கொடுத்தால் ஆன்மீகத்தில் கொஞ்சம் சுணக்கம் தருகிறது, அவ்வளவுதான். ஆனால் பெரும் போராட்டங்களை தருவதில் இவர்கள் தொய்வு அடையும் நிலையிலெல்லாம் சந்திரன் மறுபடி மறுபடி மீளுகிற அந்த ஆற்றலை கொடுக்கிறது. அதை இறை அருளின் மூலமாக பெற்றுவிடுகிறார்கள். அது இயல்பாகவே அவங்களுக்கு ஆன்மீக ஈடுபாடும் வந்து விடுகிறது. அந்த நிலையில் அவர்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. நல்ல விதமாக தொடர்ந்து வழிபாடுகளை பண்ண செஞ்சிட்டு இருந்தால் இவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது. பௌர்ணமி பூஜைகள், பாலாபிஷேகம், சங்கடகர சதுர்த்தியெல்லாம் இவங்க கடைப்பிடிக்கிறது மிக மிக சிறப்பான ஒரு தன்மையை, வளர்ச்சியை இவர்கள் வாழ்க்கையில் உண்டாக்குகிறது என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய சிறப்பு. பௌர்ணமி யோகம் மிக மிக நல்லதுன்னு சொல்ல முடியாது, அதே நேரத்தில் மிக மிக மோசம்னு சொல்ல முடியாத ஒரு நடுநிலை யோகமாகவே நான் பார்க்கிறேன். இது ஜாதகத்தில் லக்னத்தை பொறுத்து மாறும்னு சொல்லியிருக்கேன். சிறப்பாக செய்திருக்கோம் நண்புறோம். நன்றி. அடுத்த காணொலியில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.